Chennai திருவொற்றியூரில் முன்னறிவிப்பு இன்றி கடைகளின் பெயர் பலகைகள், நிழல் தடுப்புகளை மாநகராட்சி அதிகாரிகள் உடைத்து அகற்றியதாக கூறி கடை உரிமையாளர்கள் போராட்டம் நடத்தினர். சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் சாலையோர கடைகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நள்ளிரவு இரண்டு மணியளவில் அங்கு சென்ற மாநகராட்சி அதிகாரிகள் ஆக்கிரமித்துள்ளதாக கூறி கடைகளின் பெயர் பலகைகள், நிழல் தடுப்புகளை உடைத்து அகற்றியதாக கூறப்படுகிறது. இன்று காலை வழக்கம் போல் கடைகளை திறக்க வந்த வியாபாரிகள் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதையடுத்து காலடிப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் குவிந்த வியாபாரிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து சென்ற காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர்.
இருபது வருஷமா கடை வச்சிருக்கிறேன். இருபது வருஷத்துல இந்த மாதிரி சம்பவம் யாருமே பண்ணது கிடையாது. நகராட்சி வந்து எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு இது வரைக்கும். ஆனா முன்னாடியே வந்து சொல்லிடுவாங்க, நீங்க வந்து சீட்டை கழட்டுங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கு, கோயில் கும்பாபிஷேகம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நாங்க அப்ப ஆறு அடி சீட்டை வந்து அவங்களே சொன்னாங்க மூணு அடி சீட்டை ஆக்கிருங்கன்னு. நாங்க வந்து அதை கட் பண்ணி மூணு அடி ஆக்கி போட்டோம். திடீர்னு எந்த ஒரு இன்ஃபார்மும் சொல்லாம நைட் ரெண்டு மணிக்கு வந்து கடையில இருந்த சிசிடிவி கேமரா உடைச்சு, லைட்டை உடைச்சு, முன்னாடி இருந்த ரோலர் எல்லாம் எடுத்து உடைச்சு எல்லாத்தையும் கடையை வந்து ஒரு அலங்கோலப்படுத்தி வச்சுட்டு போயிட்டாங்க. இதை பத்தி நாங்க ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் வரும்போது ரெண்டு மணிக்கு ஜோனல் ஆபீஸ்க்கு வாங்க, நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு.
வளையல் கடை வச்சுட்டு இருக்கோம். இதே மாதிரி இந்த நாற்பது வருஷத்துல இந்த மாதிரி ஒரு அராஜகம் என்னைக்கு பார்த்ததே கிடையாது. இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு கூட இன்ஃபார்ம் பண்ணாங்க மூணு அடி போடலான்னு. அதே மாதிரி மூணு அடி தான் போட்டாங்க. இந்த நடத்தெரு நடப்பாத ஆளுங்க அன்னைக்கு போடக்கூடாதுன்னாங்க, அதையும் போடலை. அசிங்கமா வல்கராவா பேசியிருக்காங்க. மூணு பேர் தடுத்திருக்காங்க. காலையில ரெண்டு மணிக்கு வந்து பண்ணியிருக்காங்க. வல்கரா அவங்கள திட்டி இருக்காங்க. அந்த ஆபீசர் இங்க வரணும், வந்தாதான் நாங்க கடை திறக்க முடியும். இன்னைக்கு எங்களோட ரெண்டா வாழ்வாதாரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு எங்களுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. மொத்த பேர் தான் வியாபாரிகள், மொத்த பேரும் இப்ப இன்னைக்கு ரோட்ல நிக்கிறோம். வாங்கிட்டு வந்த பொருளுங்க எல்லாம் எல்லாம் அழுகி போய் கிடக்குது உள்ள. காலையில மார்க்கெட் போயிட்டு வந்தவங்க எல்லாம் அழுகி போய் எல்லாரும் அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அதை எடுத்து வச்சு நாளைக்கு விற்க முடியாது. இதுக்கு எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லணும்.